ஹலோ மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வந்து வாய்க்கால் பறிச்சு விட்ருக்காங்க. இது வந்து இவங்களோட இடமா, அதை காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி பிரித்து விட்டாங்க. கடைசியில் இந்த இடத்துல பள்ளத்தில் வந்து மழை பெஞ்சு இந்த மாதிரி தண்ணி நொம்பி போயிருக்கு. உங்கள் ஊர்லேயும் இதே மாதிரியே பள்ளத்தில் வந்து தண்ணி நொம்பி இருந்ததுன்னா கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஒரே ஒரு நாள் மழை பெஞ்சது தாங்க, சரியான மழை. அடி அடின்னு அடித்து தண்ணியை பார்த்தீங்களா சிறப்பாக நொம்பிட்டு அப்படியே ஆரஞ்சு கலரில் அடி செக்கச்சேவையான்னு இருக்குது. செம்மண் தண்ணி கண்ணுக்கு அப்படியே கலர்ஃபுல்லாக அழகாக தெரியுது. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஏரி தண்ணி இருக்குதுங்க. இது கொஞ்சம் வந்து கலர் வேற மாதிரி இருக்குது. இது செம்மண் தண்ணின்றதுனால செகப்பாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் வந்து களிமண் தண்ணின்றதுனால கொஞ்சம் வந்து கலராக இருக்கிற மாதிரி இருக்குது. தண்ணியாக பார்த்தீங்களா அப்படியே வேவ் வேவாக வந்துட்டு இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக இந்த தண்ணியில் கூட நீச்சல் அடிக்கலாம் தெரியுங்களா? இதுவே செம்ம ஆழமாக தான் இருக்கும். நம்மளுக்கு நீச்சல் தெரியாது, அதனால் நம்ம வந்துட்டு ஆல்ரெடி வந்து உடம்பு சரியில்லாத இருக்கிறதுனால எல்லாத்தையும் சாத்தி கொண்டு கம்முன்னு நாம் நடந்து கொண்டு வேடிக்கையை மட்டும் முள்ளி பார்த்துக்கிட்டு இருக்கோம். சிறப்பாக இருக்குல்ல, அருமையாக இருக்குது. சின்ன ஸ்விம்மிங் பூல், செம்மண் ஸ்விம்மிங் பூல்.